Film to நேயர்கள் வெங்கடேசன் பணிவானக்கங்கள். இசைஞானி இளையராஜா எதற்கும் கலங்கானவர், மனதில் பட்டதை எளிதாக வெளியில் சொல்லுபவர். எந்த விஷயம் கேட்டாலும் யாருக்கு பயப்படாமல் மனதில் என்ன தோணுதோ அதை வந்து வெளிப்படையாக பேசுவார். அது வந்து பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்க மாட்டார், பெரிய டைரக்டர் சின்ன டைரக்டர் பார்க்க மாட்டார், பத்திரிகையாளர் பார்க்க மாட்டார், யாரை பற்றி எதையும் கவலைப்பட மாட்டார். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இசை உலக ஜாம்பவானாக இருந்தவர் வந்து மனம் உடைந்தார் அப்படின்னா அது ஒரே ஒரு இடத்துல தான். தன் மகளை இழந்தப்போ அவர் மனம் உடைஞ்சிட்டார். அந்த மகளை இழக்க போகிறோன்ற அந்த விஷயம் அவருக்கு தெரிந்திருந்தாலும் கூட மனதெல்லாம் அவர் தயாராக இருக்கலாம். சடனாக யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு க கடந்த வருடம் வந்து பவதாரணி அவருடைய இழப்பு தமிழ் திரையுலகத்தில் மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி. ஏன்னா இலங்கைக்கு கச்சேரிக்கு போகிறோன்றார் இளையராஜா, இலங்கையில் பெரிய கச்சேரி பண்ணுற போகிறாங்களா நினச்சிட்டு இருக்க நேரத்தில் அப்போ சிகிச்சைக்காக பவதாரணி அங்கே போயிருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க இறந்துட்டேன்றாங்க. யாராலையும் நம்ப முடியல. ஒரு குறைந்த வயது, ஒரு முப்பத்தைந்து வயதுக்குட்பட்ட ஒரு ஒரு பெண் வந்து இறக்குறாங்க அப்படின்றது தமிழ் திரையுலகத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அதுவும் இளையராஜா குடும்பம் பெரிய குடும்பம். இளையராஜா, அவருடைய தம்பி கங்கை அமரன்ற கங்கை அமரன், அவருடைய அண்ணன் பாஸ்கர், பாவலர் வரதராஜன்ற அந்த அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லி இளையராஜாவுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களுடைய அவரோட வாரிசுகள் இங்கே பெரிய கூட்டமே இருக்கிறது தமிழ் திரையுலகில். அந்த அளவு பெரிய ஒரு கலை குடும்பம்ன்ற இடத்துல அந்த பவதாரனுடைய இழப்பு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி அதில் ஒரு மாற்றே கிடையாது. இளையராஜா பொறுத்தவரையும் அவரோட ஃபேமிலியில் கார்த்திக் ராஜா தான் மூத்த பையன், இரண்டாவது பவதாரணி மகள், மூணாவதுக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா. யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கும் பவதாரணிக்கும் ஒரு அருமையான ஒரு பிணைப்பு இருக்கிறது. இரண்டு பேரும், அதாவது தன் தாய் மாதிரி என்னை வந்து எங்கள் அக்கா என்னை பார்த்துட்டு இருக்கான்னு யுவன் சங்கர் ராஜாவே பல பேட்டிகளை சொல்லியிருக்காரு. அந்தளவு வந்து அவங்களுக்குள்ள ஒரு பாசமான ஒரு பிணக்கு இருக்கிறது அப்படின்றது தான் உண்மை. அவ்வளோ பெரிய ஒரு தாய் சாணத்தில் வச்சுருந்த தன் அக்காவை இழந்ததுனால யுவன் சங்கர் ராஜாவை ஜீர்ணிக்கவே முடியல. இருந்தாலும் வந்து தான் இருந்த காலத்தில் தனக்கு இசை கற்றுக் கொடுத்த குருவாக தன் அக்காவை பார்த்தால் முடிந்தளவு தான் இன்ட்ரடியூஸ் ஆன அரவிந்தன் படத்திலிருந்து அவர் கடைசியாக இசையமைச்ச படம் வரையும் முடிந்தளவு தன் தன்னுடைய அக்காவை ஒரு பாடல்னாச்சும் பாட வைக்கிற வேலையை யுவன் சங்கர் ராஜா தொடர்ந்து செஞ்சார். ஆனால் இளையராஜா அதற்கெல்லாம் மேலே தன்னுடைய முதல் படம் பவதாரணிக்கு முதலாம் முதல் முதலாக பாரதின்ற ஒரு படம் கொடுத்து அதில் நேஷ்னல் அவார்டே வாங்க வச்சார். அந்த நேஷ்னல் அவார்டு பாட்டு உங்களுக்கே தெரியும், கோயில் போல பெண்ணு ஒன்று, அந்த பாட்டெலாம் பெரிய ஹிட்டாகி அதுக்கு உங்களுக்கு முதல் முதலாக நேஷ்னல் அவார்டு தேசிய அவார்டே கிடைச்சிது. அந்தளவு வந்து மக்களால் வசீகரிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு காந்த குரலுக்கு சொந்தமான பவதாரணி இழப்பு தமிழ் திரையுலகத்தில் மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு, மாற்று இல்லை. அந்த பவதாரணி மறுபடியும் வந்து தன்னுடைய இசையில் பாட வைக்கணும்னு யுவன் சங்கர் ராஜா விரும்புகிறாரு. அதே மாதிரி யுவன் சங்கர் ராஜாவுக்கு மாதிரி விஜய்க்கும் பவதாரணிக்குமான ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா விஜய் வந்து பல பாடல்கள் வந்து திரையுலகத்தில் பாடியிருக்கார். அவருடைய தேவா தேவா மியூசிக்கில் தான் முதல் முதல்ல அவர் வந்து பாடுவார். விஜயோட எல்லா பாடல்களையும் ஃபஸ்ட்டு அந்த டைட்டில் வந்துடும், இந்த பாடலை பாடிக்கொண்டிருப்பவர் நடிகர் விஜய் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. எல்லா படத்துலையும் போடுவார். அந்த அந்த மாதிரி இப்போ விஜய் எல்லா படத்தில் பாடிட்டு இருந்தாலும் அவர் ஒரு சிறந்த பாடகர் அப்படின்றத முத்திரை பற்றி அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு பின்னணி பாடகர் அப்படின்ற ஒரு அங்கீகாரம் கிடைத்தது எதுனா இளையராஜா இசையில் முதல் முதல் அவர் காதலுக்கு மரியாதைன்ற படத்தில் பாடுறப்ப தான். அதில் வந்து ஓ பேபி பேபி, அதில் வந்து இளைய நடிகை விஜய் சாரோட இணைந்து பவதாரணி பாடியிருப்பாங்க. அதுதான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு ஹைலைட். அதுதான் விஜய் சாருக்கும் பவதாரணிக்கும் ஒரு இன்டர் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அதில் வந்து ஒரு பார்வை வீசி சென்றால் அதில் ஒரு விழியில் இமை மூடி கனவில் கனவொன்று கலந்ததேன்னு ஒரு ஒரு மெலோடி வரும் பாருங்க, அப்படியே ஒரு ஃபீமேல் வாய்ஸ் வரும். அது பவதாரணி பாடினது தான். அதற்கப்புறம் விஜயும் பவதாரணி இணைந்து எந்த படம் பாடின பா பாட்டு பாடின மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இப்பொழுது எப்படி தன்னுடைய அக்காலை தன்னுடைய படத்தில் பாட வைக்க வேண்டும் என்று யுவன் சங்கர் ராஜா பிரயோஜப்பட்டாரோ அதை வந்து யுவன் சங்கர் ராஜா வெகு நாட்களுக்கு பிறகு முதல் முறையாக இரண்டாவது முறையாக விஜய் சாருடைய படத்துக்கு வந்து இசையமைக்கிறாரு. அந்த இசையமைக்கிற அந்த கோட் படத்தில் ஏ ஒன் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் பவதாரணி ஒரு பாடல் பாட வைக்கிறார். பவதாரணி அதில் ஒரு பாடல் பாடுறாங்கன்றது மட்டும்தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அது விஜயோட இணைந்து பாடுறாங்களான்றது தெரியல, அது இனிமேல் வந்தால் தான் தெரியும். ஏற்கனவே ஏ ஒன் தொழில்நுட்பம் மூலம் இறந்து போன விஜயகாந்தை அந்த படத்தில் ஒரு நிமிடம் வர்றதுக்கான வேலைகள் நடத்தி அதை எடுத்து முடிச்சதாக சொல்கிறாங்க. இறந்து போன விஜயகாந்த் அனுதாபத்தை அந்த படத்தின் மூலம் பெறும் மாதிரி தன் அக்கா வந்து இறந்து விட்டாலும் தன் அக்காவை மறக்க முடியாமல் தன் அக்காவுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், அவங்க நம் நினைவிலே வைத்திருக்கணும், அவங்க இறந்தாலும் அவர்கள் இருந்து வாழ வைக்க வேண்டும்னு சொல்லி யுவன் சங்கர் ராஜா நினைச்சு அதற்கு இன்றைக்கு தொழில்நுட்பம் அதற்கான எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கிறது. தன்னுடைய சொந்த அண்ணன் தான் வெங்கட்பிரபு. அவருடைய கங்கை அமரனுடைய கங்கை அமரனுடைய பையனாக இருக்க வெங்கட்பிரபு அவருடைய உறவு முறையில் சொந்த அண்ணன். தர் சரி தன் தங்கச்சி யுவன் சங்கர் ராஜாவுக்கு வந்து அக்கா, வெங்கட் பிரபுக்கு தங்கச்சி. இப்படி இரண்டு உறவு முறைகள் அந்த படத்தில் இணைஞ்சிருக்கிறதுனால எப்படி vijayakanth வந்து கோட் கோட் படத்தில் வந்து செயற்கை நுண்ணறிவு மூலம் ஏ ஒன் தொழில்நுட்பம் மூலம் கொண்டு வந்தாங்களோ அதேமாதிரி பவதாரணி பாடுற மாதிரி செயற்கை நுண்ணறிவு மூலம் ஏ ஒன் தொழில்நுட்பம் மூலம் பவதாரணியும் அதில் ஒரு பாட்டை இணைந்து பாடியிருக்கிறார். அதுதான் இன்றைக்கு லேட்டஸ்ட்டாக கோலிவுட்டில் சொல்லப்படுகிற ஒரு செய்தி. ஆனால் காதலுக்கு மரியாதையில் விஜயும் பவதாரணியும் இணைந்து பாடின பாடின மாதிரி கோட் படத்தில் விஜயும் பவதாரணியும் செயற்கை நுண்ணறிவு மூலம் இணைந்து பாடியிருக்கிறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனாலும் இறந்தாலும் இன்றைக்கு வரையும் இசை மூலம் பல மேதைகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் மாதிரி இறந்தாலும் இன்றைக்கு அவர்கள் பாடல்கள் மூலம் பவதாரணியர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதை மட்டுமல்லாமல் இறந்த பிறகும் ஏவன் தொழில்நுட்பம் மூலம் ஒருத்தரை பாட வைக்கிறாங்க அப்படின்றது தமிழ் திரையுலகத்தில் நடக்கிற முதல் முதல் ஒரு விஷயம். இதுதான் ஃபர்ஸ்ட். இதுவரை நம்ம டிஎம்எஸ் இழந்திருக்கோம், எஸ்பிபி இழந்துட்டோம், மலேசியா வாசுதேவன் இழந்துட்டோம், பெரிய பெரிய சிங்கர்ஸ் பெரிய பெரிய சிங்கர்லாம் இழந்துட்டோம். ஆனால் அவங்களுடைய பாடின பாடல் தான் இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு இருக்கோம். ஆனால் அவர்கள் இறந்த பிறகு ஒரு பாடலை பாடினாங்க அப்படின்னு நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. அதில் முதல் முறையாக கோட் படத்தில் நடக்கிறது. இறந்த பிறகும் ஒருத்தர் நடித்திருக்கிறார், அவர் vijayakanth. இறந்த பிறகும் ஒருத்தர் பாடியிருக்கிறார், அது பவதாரணி. இந்த ஒரு நிகழ்வு வந்து ஒரு புதுமையாக கோட் படத்தில் கொண்டு வராங்க. இது மக்கள் இதற்காகவே விரும்பப்பட்டு கூட படத்தை பார்க்கலாம். ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம்தான், தான் வந்து என் தன் தன்னுடைய எல்லா படங்களையும் வந்து பவதாரணி எதிராக ஒரு பாட்டை பாட வச்ச யுவன் சங்கர் ராஜா விஜயோட பெரிய படமாக இருக்கிறதுனால அதுலேயும் தன் அக்காவை கொண்டு வரணும்னு நினச்சி ஜேஎன் தொழில்நுட்பம் மூலம் பாட வைக்கிறது பாராட்டக்கூடியது. இதன் மூலம் வந்து பவதாரணியுடைய ஆத்மா கண்டிப்பாக சாந்தி அடையும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.